உன்னை விட பெஸ்டான ஒரு ஆள் ஆண்டவருக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களை விட அழகானவங்க நிறைய பேர் இருக்காங்க. உலகத்துல எத்தனையோ பேர் இசை ஞானிகள் இருக்காங்க, பெரிய சிங்கர்ஸ் இருக்காங்க, பிச்சு கலையாம பாடுறவங்க இருக்காங்க. ஒரு பாட்டு பாடி யூடியூப்ல போட்ட லட்சக்கணக்கான பேர் அவங்கள வியூவர்ஸ் பண்ற எத்தனையோ பேர் இருக்காங்க. நல்லவங்க இருக்கிறாங்க, ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. உன் கூடயே காலேஜ்ல படிச்சதுலயே எத்தனையோ நல்ல பிள்ளைங்க இருந்தாங்கல்ல, அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியவங்க இருந்தாங்கல்ல. அதனால அவருடைய லிஸ்ட்ல இருந்து உன் பேரை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பேரை ஆட் பண்ணணும் அப்படின்றத அவ்வளவு சுலபமா செஞ்சிருவாரு. ஆனாலும் இல்லடா, உன்னை தூக்கி போறதுக்கு எனக்கு மனசே இல்ல, உன்னை ரிஜெக்ட் பண்றதுக்கு எனக்கு மனசே இல்ல. உன் பாஸ்டர் ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம், உங்க அம்மா அவனை ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். ஏய், அவனை தூக்கி போடுறா, அவனை தூக்கி போடுறா, அவனுக்கு சரியா நடிக்க தெரியலடா, அவனை தூக்கி போடுறா, அவனுக்கு சரியா பாட தெரியலடா, அவனை தூக்கி போடுறா, அவனுக்கு எதுவுமே தெரியலடா, அவன் சரியில்லடா, அவனை தூக்கி போடுறான். அவன் அவன் எதுக்கு, அவன் மூஞ்சிய பாரு, அவன் கலரை பாரு. எத்தனையோ பேர் உன்னை தூக்கி தூக்கி வேணாம் வேணான்னு விசிலடிச்சாலும் ஏசப்பா அவனுடைய கையில மட்டும் உன்னை இன்னைக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறாரு.